Welcome to Yasu audio YouTube channel. இன்றைக்கி ஒரு வண்டிக்கு வந்து ஒரு டூ பாயிண்ட் ஒன்று ஆம்பிள்ஃபயர் வந்து நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். இந்த ஆம்பிள்ஃபயரில் நம்ம யூஸ் பண்ண போகிற மெட்டீரியல்ஸ், ஆம்பு எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேபினெட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜிடெக்கில் லென்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது இன்ச்சுங்க. பேக் டெப்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எயிட் இன்ச்சுங்க. அந்த கான்செப்டில் நம்ம இந்த கேபினெட்டு ஜிடெக்கில் வாங்கியிருக்கோங்க. அடுத்தாப்பில் பேக் சைடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி செட்டுன்றதுனால நம்ம எல்லாமே ஹோல்ஸ் வந்து அடைச்சிருவாங்க. ஃபியூஸ் ஹோல்டரு எதுவுமே தேவையில்லை. எல்லாமே நீட்டாக அடைச்சிட்டு உங்களுக்கு வந்து ஆர்ச் அந்த வேக்கம் ஜாக் மட்டும் போட்டு நம்ம இதை கொடுக்க போகிறோம். நம்ம அடுத்து உள்ள இன்டீரியரில் என்னென்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத காமிக்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட் பேனலுங்க. ஜிடெக்கு ஜிடெக்கு முந்நூறு வாட்ஸ்ன்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக உறுதியான ஒரு மெட்டீரியலுங்க, சூப்பராக இருக்குது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா balance, bass, treble, subwoofer, volume control. ஓகேங்களா? இங்கன்னா யூஎஸ்பி போர்டு. நம்ம இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து நம்ம வைக்க போகிறது கிடையாது, எடுத்துருவோம். அதில் வந்து அடைச்சி விட்ருவோம், எதுவுமே தெரியாத மாதிரி. எஃப்எம், ஆக்ஸு அதெல்லாம் தேவையே கிடையாது, எல்லாமே லாக் பண்ணிடலாம். அடுத்தாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய மோனோ போர்டுங்க. இந்த மோனோ போர்டு வந்து நம்ம இதில் வைக்க போகிறோம். டென் லிஃப்ட் ஹீட்சிங் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து சப்வூஃபர் இதில் லோட் பண்ணிக்கலாம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஸ்டீரியோங்க. இந்த ஸ்டீரியோ போர்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு வந்து நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். ஸ்டீரியோவும் நம்ம இதில் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் டென் லீஃப் ஹீட்சிங் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட பிடி, அடுத்தாப்பில் நம்மளுடைய சப்புபிரி. ஓகேங்களா? வேணும்னா கம்பல்சரி கால் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தாப்பில் இதுக்கு வந்து ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ண போகிறேங்க. ஒரு கூலிங் ஃபேன் வந்து சன்னில் வந்து எஸ்டிஎன் அப்படின்ற இதில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் நம்ம இதில் ரன் பண்ண போகிறோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேக்கம் ஜாக்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா குவாலிட்டியாக பக்காவாக பண்ணி கொடுக்குறோம். இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. திருச்சியிலேருந்து கஸ்டமர் கொடுத்துருக்காரு, அவருக்காக பண்ண போகிறோம். இதில் பவர் சப்ளைன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டுவெல் வோல்ட் கொடுத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட்டில் ஜிஆர் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ண போகிறேங்க. பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் டிரான்சிஸ்டர் போட்டு இது பண்ணியிருப்பாங்க. சரிங்களா?
அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐப்ளேயில் வந்து யூஎஸ்பி போர்டு ஒன்று யூஸ் பண்ண போகிறேங்க. அடுத்து உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலு, பேசிக் ட்ரிபிளுக்கான கண்ட்ரோலு, மாஸ்டர் வால்யூமு, அடுத்து சப்பு சப்போட ஃப்ரீக்வன்சி வந்து கஸ்டமர் வெளியே கேட்டிருக்காரு, அதுக்குமே வந்து ஒன்று போடணும். போட்டுட்டு நான் சொல்கிறேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சீல்டு ஒயர் கொஞ்சம், அடுத்து ரிப்பன் ஒயர் வந்து நம்ம பேசிக் ட்ரிபிளுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கான நாப்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கோங்க. அதுக்கான நாப்ஸு எல்லாமே வாங்கியிருக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆம்பிள் ஃபேரை வந்து அசம்பிள் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோலேயே இணைஞ்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆம்பிள்ஃபயர் எல்லாமே மேக் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மாஸ்டர் வால்யூம் ஒரு இண்டிகேட்டர் லைன் கொடுத்துருக்கேன். Sub sub volume control, treble, bass, சப்போட frequency, ஐப்ளேயில் வந்து யூஎஸ்பி போர்டு யூஸ் பண்ணியிருக்கேங்க. அடுத்து இன்டீரியர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஸ்டீரியோ போர்டு, நம்மளுடைய மோனோ போர்டு, சப்பு ப்ரீ நம்மளோடது, பிடியும் நம்ம பிடி. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல் வோல்ட் கொடுத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி உங்களுக்கு டூயல் சப்ளை வர மாதிரி ஜிஆரில் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்ட்ரோல்ஸ் எல்லாமே பூராமே ஒன் ஸ்கொயர் எம்எம், அதாவது கொஞ்சம் குவாலிட்டியாக பக்காவாக ரிப்பன் ஒயர் யூஸ் பண்ணாமல், இது பேசிக் ட்ரிபிளுக்கு மட்டும் ரிப்பன் ஒயர் யூஸ் பண்ணிட்டு மற்ற எல்லாமே சீல்டு ஒயர் யூஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேங்க. அதே மாதிரி பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேக்கம் ஜாக் போட்டு அதுவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஸ்கொயர் எம்எம்மில் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸ்லீவ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேங்க. பேக் சைடில் இருக்கிற அந்த இது எல்லாமே அடைச்சிட்டு பூராமே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கேங்க. எந்த ஒரு தூசியும் எல்லாம் உள்ளே போகாமல் இருக்கிற அளவுக்கு வயருக்கு எல்லாத்துக்குமே ஸ்லீவ் போட்டு தாங்க பண்ணியிருப்பேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி பவர் சுவிட்சுமே நமக்கு வண்டிக்குனால தேவையில்ல, அதுவுமே அடைச்சாச்சு. அடுத்து இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எஃப்எம்மா இல்லை ஆக்ஸா இது நம்மளுக்கு தேவையில்லை வண்டிக்கு, அதனால் எல்லாமே நீட்டாக பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்சியிலேருந்து கனகராஜ் அப்படின்றவர் வந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. அவர் ஆர்டர் கொடுத்து அவருக்கு ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். இது வந்து இன்றைக்கி நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோங்க. பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.